அனைவருக்கும் வணக்கம். திரு திண்டுக்கல் வீரசர்மா ஐயாவுக்கு நெஞ்சார்ந்த வணக்கமும் நன்றிகளும். ஒரு அற்புதமான ஜாதகம், இருபத்தி ஐந்து வயது பெண்ணின் ஜாதகம். இதுல வந்து கேள்வி அப்படிங்கும்போது ஒரே கேள்வி, திருமணம் எப்போது அப்படிங்கிறத மட்டும் கேட்டிருந்ததுனால எல்லாரும் திருமணத்திற்கான கான்செப்டுக்கு மட்டும் போயிட்டாங்க, நான் உட்பட. ஆனா இந்த ஜாதகத்துல இப்போ கேட்கும்போது பார்க்கும்போது பாயிண்ட்டு அப்படிங்கும்போது இவ்வளவு ஒரு அற்புதமான பாயிண்ட்டுகள் அதுல வந்து வந்து விழுகுது. இப்போ நம்ம யோகி அப்படின்னு வச்சு யோகி சூரியனை சொல்றோம். இந்த ஜாதகத்துக்கு சூரியன் யோகியா இருந்து சூரிய நட்சத்திரத்துல இத்தனை கிரகங்கள் இருந்தும் என்ன செய்தது அப்படின்னா, இங்க பார்த்தா எல்லா கிரகமும் பார்த்தா எட்டு ஆறு எட்டு சம்பந்தம் தான் அதிகமா வருது. ஒரு பொண்ணுக்கு அப்படிங்கும்போது இரண்டு ஏழு எட்டுல பாவ கிரகங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் இருக்கும் பொழுது அதனுடைய அந்த தாரதோஷத்தினுடைய அமைப்பு, திருமணத்துல ஒரு கலாட்டாங்கிறது இதெல்லாம் கம்பல்சரி வரும். அப்படி வரும்போது இந்த பொண்ணுக்கு இரண்டாம் இடம் கெடலை. அப்ப குடும்ப நபர்களுடைய எதிர்ப்பு அப்படிங்கிறது இங்க அந்த அளவுக்கு இரண்டாம் அதிபதி நாலுல சந்திரன் சாரத்துல இருக்கு. அப்ப தாயார் முட்டுக்கட்டையா நிக்கிறதெல்லாம் அதுல வரும். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எட்டுல புதன் சுக்கிரன் காம்பினேஷன் அப்படின்றது மதன கோபால யோகம்னு சொல்லுவாங்க. இது ஐயா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி குழுவுல கேட்டிருந்தாரு. இந்த யோகம் அப்படிங்கிறது விரும்பியவர்களை திருமணம் செய்தால், ஜாதி மாற்றி திருமணம் செய்தால் இந்த புதன் சுக்கிரன் அருமையாக வாழ வைக்குங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. அது மட்டுமல்ல, இந்த புதன் சுக்கிரனுக்கு திரிகோணங்கள்லையோ பார்வை செலுத்தக்கூடிய அந்த இருக்கக்கூடிய வீடோ ஒரு சுபகிரக வீடானால் அந்த வாழ்க்கை நல்ல விதமா அமையும். அது இதுல ஒரு சின்ன ட்விஸ்ட். பாவகிரகங்களுடைய பார்வை, பாவகிரகங்களுடைய சேர்க்கை அப்படியெல்லாம் வந்து வரும் பொழுது பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அதனுடைய மாறுபாடுகள் கண்டிப்பா வரும். என்னன்னா, இப்ப நம்ம லவ் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த குரு பார்வைன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? குரு பார்வை புதன் சுக்கிரனுக்கு இருக்கு. அப்போ இது என்ன செய்யும்னா, நம்ம குடும்ப நபர்கள் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும், லவ் எத்தனை வந்தாலும் குடும்ப நபர்கள் சொல்றதான் கேட்கணும்னு இருந்தோம்னா அது அதுபடிதான் நடக்கும். ஆனா அந்த கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம நிறைய ப்ராப்ளங்களை சந்திப்போம். அதே சமயம் புதன் சுக்கிரன் விரும்பிய திருமணத்தை விரும்பியவரை திருமணம் செய்யறோம், அது ஜாதி மாத்தி பண்றோம் அப்படின்னா உண்மையாலுமே இந்த குரு வார்த்தை அந்த லவபிள்ங்கிறதோட நம்ம நல்லபடியா வாழலாம். ஆனா குடும்ப உறவுகளுடைய பாதிப்பு, பேச்சு, சாபம் கண்டிப்பா இருக்கும். இதுதான் அங்க இருக்கிற ஒரு விஷயம். அப்போ இதுக்கு இதுக்கு என்ன சம்மதம் வாங்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு பாவிகள் பார்த்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இது இதுல இருக்கிற ஒரு ஒரு யோகங்கள் என்னன்னா, புதன் சுக்கிரன் காம்பினேஷன் மதன கோபால யோகம் லவ் வரும் அப்படின்னா, இப்போ ஒரு சுபகரங்கள் பாக்குறது தான் அங்க இருக்கிற சிக்கலே. என்னன்னா, குடும்ப நபர்கள் வந்து எதிர்த்து நம்ம நம்ம ஓடி போய் கல்யாணம் பண்றது, எவன் செத்தா நமக்கு என்னன்னு கல்யாணம் பண்றது. எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல ஒரு பிள்ளை லவ் பண்ணுச்சு. அந்த பிள்ளை வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்ப என்ன, நான் நீ நீ வீட்டை விட்டு கிளம்புற, அவனோட க அவனை கல்யாணம் பண்ற அப்படின்னா நான் தூக்கு போட்டுக்கிட்டு நானும் உங்க அம்மாவும் தொங்கிடுவோம்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கு அந்த பிள்ளை சொல்லுது, சீக்கிரம் தொங்குங்க, நீங்க தொங்குனதுக்கு அப்புறம் நான் பார்த்துட்டு தூக்கி போட்டு நான் போய்க்கிறேன்னா அப்படியே சொன்னான். ஆஹ் நீங்க சீக்கிரம் தொங்குங்கப்பா, நான் வந்து சீக்கிரம் பார்த்துட்டு கிளம்புறேன் அப்படின்னா, நான் போனதுக்கு அப்புறம் எதுவும் செய்யாதீங்க, அது சாபமா போயிடும் அப்படிங்கிறா. அப்போ இது வந்து என்னன்னா, அந்த அளவுக்கு அந்த பாவகிரகங்கள் அவங்களுக்கு ஒரு வலுவை கொடுக்குது, சுயநலத்தை கொடுக்குது. ஆனா அந்த சுபகிரகங்களுடைய பார்வை குடும்ப நபர்கள் வெளி உலகம் ஏதாவது சொல்லுவாங்களா அப்படின்றது வந்து இந்த சுபகிரக பார்க்கையினுடைய கான்செப்ட். அப்ப அப்படி பார்த்தா என் ஜாதகத்துல புதன் சுக்கிரன் பன்னெண்டுல அஹ் சந்திரன் பௌர்ணமி பௌர்ணமிக்கு போற சந்திரன், பௌர்ணமியை நோக்கி போற சந்திரனுடைய பார்வை அப்படிங்கும்போது பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு ஜாதி மாற்றி தான். அப்போ அந்த லவ்வெல்லாம் ஏத்திருந்தோம்னா ஒரு வேளை நல்லா இருந்திருக்கலாமோ என்னமோ வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டங்கள் வந்து. ஆனாலும் அந்த புதன் சுக்கிரன் வந்து கலைகள்ல ஒன்ன கொடுத்துட்டாரு. அந்த மாதிரி ஏதோ ஒன்ன கொடுப்பாரு. அதனாலதான் அந்த கர்மாவின் பலனை அனுபவிக்கணும்னு ஒரு வார்த்தை நான் அங்க போட்டிருந்தேன். இப்ப இதுல ஐயா சொன்னது பாத்தீங்கன்னா, ஏன் இந்த ரெண்டாம் அதிபதி குரு நாலுல நல்லபடியா சுக்கிரன் வீட்டுல இருக்கிறது இன்னும் அருமையான யோகம். இது வந்து என்னன்னா, அவர் வந்து தான் கற்றதை பிறருக்கு கற்றுத்தரும் ஆசிரியருக்கு நிகரான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது. இப்ப நீங்க இந்த புள்ள அந்த வாத்தியார கல்யாணம் பண்ணிட்டா அப்படின்னா, கண்டிப்பா பண்ணிட்டா அப்படின்னா குடும்பம் சம்மதித்து இவள் திருமணம் செய்ய முடியாது. ஏன் குடும்பம் குடும்பங்கிறோம்னா, சூரியன் சந்திரன் பாருங்க, சூரியன் சந்திரன் ஆறு எட்டு, சூரியனும் சந்திரனும் ஆறு எட்டு. சூரியன் யோகி சாரத்துல இருந்தாலும் கூட சந்திரன் மாரகத்துல போய் அமர்ந்து, இப்ப நம்ம எல்லா ஜாதகங்களுக்கும் மாரகம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம வேற வேற பாவங்களை வந்து ஒவ்வொரு லக்னங்களுக்கு ஸ்திரம் சரம் வேற மாதிரி சொல்லுவோம். ஆனா மூணு எட்டு எப்பொழுதும் மாரகத்தையும் மரணத்தையும் சொல்லிக்கொண்டே இருக்கும். அப்போ இங்க எட்டு சூரியன் அமர்ந்து அது அதிசார ஓட்டத்துல ஏழுக்கு போயிருச்சு, நல்ல வேலை இருந்தாலும் இவளுடைய கணவனை அது பாதிக்காது. ஆனா தந்தை அப்படின்னு சொல்லக்கூடிய, ஏன்னா சந்திரன் வந்து வேதகன் சாரம். அப்ப என்னன்னா தாய்க்கும் தந்தைக்கும் அப்படிங்கும்போது அந்த சாபங்கள் வந்து தாய்க்கு வரும். அப்ப கணவன் மனைவி உறவுங்கிறது தகப்பனுக்கு ஆயுள் இல்லைங்க. அது அழகா எப்படி வந்து ஐயா எடுத்து சொன்ன விதம் சூப்பர். அப்ப என்னன்னா, இப்போ அப்பா வந்து பாத்தீங்கன்னா எட்டுல மறைவு. அப்ப இவளுடைய திருமணம், இவளுடைய கணவன் ஏழாம் அதிபதி சூரியன் எட்டுல பாவகத்துல ஏழுக்கே வருது. அப்ப என்னன்னா இவளுடைய திருமண காலத்தில் இவன் தந்தை இருக்க மாட்டார் அப்படிங்கிறதுக்கு ஆயுள் இல்லை தந்தைக்குங்கிறது அது அற்புதமா வந்துருச்சு. அதே மாதிரி தாயார் மாரகத்துல இருக்கு. அப்ப இவங்களுக்கு நல்லபடியா அந்த ஏழாம் அதிபதி சாரம். அப்ப என்னன்னா இவங்க அம்மா நல்லபடியா பண்ணோம்னா இவங்க அம்மாவை எதிர்த்தோ பகச்சோ சாபமிட்டோ தான் அந்த திருமணத்தை பண்ணணும். அல்லது அவங்க அம்மா சொல்றபடி பண்ணுனா நல்லா இருக்குமானா கண்டிப்பா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்காது, பாதிப்பை தரும். அப்போ விரும்பிய பையன் அப்படின்னு அடுத்த கான்செப்டுக்கு போயிட்டோம் அப்படின்னம்னா, சரி கல்யாணம் பண்ணலாம் எப்போ அப்படின்னா, இப்ப நான் அதான் சொன்னேன், அதிசார ஓட்டத்துல வரக்கூடிய குரு, அதிசார ஓட்டத்துல குரு சிம்மம் வரைக்கும் வருதுன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படிங்கும்போது இந்த செவ்வாயை டச் பண்ணும்போது கண்டிப்பா வந்து திருமணம்ங்கிறது நான் சொன்னேன், ஐப்பசி புரட்டாசி ஐப்பசிக்கு மேல வர்ற கடகத்துக்கு வர்ற குரு கண்டிப்பா இந்த பொண்ணுக்கு திருமணத்தை பண்ணி வைக்கும். துணிஞ்சு பண்ணுனா பண்ணிட்டான்னா குழந்தையும் ரெடி ஆயிரும். அது ஐயாவும் சொல்லியிருந்தேன், அந்த கான்செப்ட் சூப்பர். இப்போ சந்திரன் சூரியன் இந்த ஜாதகத்துக்கு சரியில்லை, கணவன் வந்தா தாரதோஷம் வருமா அப்படிங்கிற கான்செப்டுக்கு போனோம்னா, கணவன் வந்ததுக்கு அப்புறம் கணவனுக்கு அரசாங்க உத்தியோகமே இந்த ஜாதக ரீதியா கிடைக்கும். இந்த சூரியன் யோகின்னு ஒரு வார்த்தையை போட்டுக்கிட்டே இருந்தோம் இல்லையா, அது இங்கதான் பேசும். திதிசூன்யன் போட்டிருந்தோம் இல்லையா, திதிசூன்யம்ங்கிறது தந்தைக்கு. இப்ப கணவனுக்கு அப்படின்னா நம்ம பாவக மாற்றத்துல ஏழாம் இடத்துல ஆட்சி பெற்று சுய சாரம் ஏறி இருக்கிற சூரியன் திருமணம் ஆன உடனே, ஏன்னா நடக்கிறது ராகு திசை, ராகு திதிசூன்யத்துல இருக்கிறதுனால என்ன பண்ணும்னா அது வேற மாதிரி ஒரு வேலையை செய்யும். இந்த எட்டு அஞ்சு எட்டுங்கிறது, அஞ்சுங்கிறது ஒரு ஜோதிடம், ஒரு ஒரு ஆசிரியர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் ஜாதி மாறும் பொழுது டக்குன்னு அது ஒரு யோகமான பலனை தனவரவை கொடுத்துரும். அப்போ அந்த பையனை கல்யாணம் பண்ணா கல்யாணம் பண்ணோடனே அவனுக்கு கவர்மெண்ட் ஜாப்பே அந்த பையனுக்கு கிடைப்பதற்கு அதிக வாய்ப்பு உண்டு. அப்போ இவ துணிஞ்சு முடிவெடுக்கிறது தான் இங்க இருக்கிற கான்செப்ட். குரு பாக்குறதுனால நல்லதா கெட்டதான்னு ஒரு ஆர்குமெண்ட் சிவா சிவாஜி என்ன கேட்டுட்டு இருக்காரு. ஆனா என்னை பொறுத்தவரை இந்த குரு பாக்குறதுனாலதான் அந்த புள்ள ஒரு முடிவெடுக்க முடியாத நிலையில இருக்கா. குருவை தூக்கி அங்கிட்டு ஒதுக்கி வச்சுட்டு துணிஞ்சு பண்ணுனா அப்படின்னா கண்டிப்பா ஐப்பசி கார்த்திகையில அந்த பொண்ணுக்கு திருமணம் நடந்துரும், அதுவும் நல்லது. ஆனாலும் எட்டுல களத்திர தோஷங்கிறது ஒண்ணு வலுவா இருக்கு. ஐயா சொன்ன மாதிரி மாந்தி அதே உத்திராடத்தை அந்த சூரியனுடைய சாரம் பெற்று சந்திரன் கிருத்திகையில இருக்கு, மாந்தி உத்திராடத்துல இருக்கு, சூரியன் உத்தரத்துல இருக்கு. சூரியன் சந்திரன் மாந்தி காம்பினேஷன், குடும்ப உறவுகள் சேர்ந்து இவளுக்கு திருமணம் செய்து வைத்தால் அந்த வாழ்க்கை அவளுக்கு பரிதாபமாக நிலைதான் வரும். அப்போ இவள் விரும்பிய ஒரு திருமணத்தை செஞ்சான்னா கண்டிப்பா இந்த பொண்ணு வாழ்க்கையில அரசு உதவிகளோடு, அரசு சம்பந்தப்பட்ட சலுகைகளோடு இவ நல்ல சந்தோஷமா கௌரவமா லக்ஸுரியா வாழ்றதுக்கான அம்சத்தை மற்ற கிரகங்கள் புதன் சுக்கிரன் சனி இவங்கெல்லாம் கொடுப்பாங்க. இதுதான் அங்க இருக்கிற கான்செப்ட். நன்றிங்க, வணக்கம், வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். கேந்திரத்துல சுபகிரகம் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. கேந்திரத்துல குரு உட்கார்ந்திருக்காரு, கேந்திரத்துல செவ்வாய் உட்கார்ந்திருக்காரு. அப்படி செவ்வாய் ஷிஃப்ட் ஆயிட்டா கூட சூரியன் உட்கார்ந்திருக்காரு. இதெல்லாம் நல்லதா அப்படின்னா கேந்திரத்துல சுப கிரகங்கள் இருப்பதை விட பாவ கிரகங்கள் இருப்பது வலுவான ஒரு அமைப்பை தருங்கிறத சொல்லி அற்புதமான ஒரு ஏற்புரையும் இதற்கு ஒரு நல்ல பாடம். இதுல நான் கத்துக்கிட்ட ஒரு விஷயம், தாய் தந்தையினுடைய நிலையை பரிசீலிப்பதற்கும் கணவன் எப்படிப்பட்டவர் வருவாருங்கிறத பரிசீலி பரிசீலிப்பதற்கும் காதல் வந்தும் அதை முடிவெடுத்து அதை திருமணம் செய்து சக்சஸ் பண்ணுவதற்கு இந்த குருபாத பார்வை எவ்வளவு தடைகளை தருவது என்பதற்கு அற்புதமான ஒரு ஜாதக அமைப்பு. நன்றிங்க, வணக்கம், வாழ்த்துக்கள்.